தெனாலிராமனின் விளக்கத்தை கேட்டதும் மன்னன் குழம்பிப்போய் தானே தெரிந்து கொள்ளச் சென்றான். அவன் கிளியின் கூட்டின் அருகே வந்தான். கிளி இறந்துவிட்டதை மன்னன் உடனடியாக புரிந்துகொண்டு தெனாலிராமிடம், ஏ தெனாலிராம், நீ புத்திசாலி புத்திசாலி என்று நினைத்தேன். ஆனால் இந்த பேரன் இறந்துவிட்டான் என்பது கூட உனக்கு தெரியாது என்றான். மகாராஜ், அவரால் என்ன செய்ய முடியும்? இந்த கிளியைப் பற்றி யாராவது உங்களுக்கு கெட்ட செய்தி சொன்னால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்பது உங்கள் கட்டளை. அந்த கிளிக்கு எப்போதாவது ஏதாவது நடக்க வேண்டும். ஆனால் இந்த கிளி இறந்துவிட்டது என்ற கெட்ட செய்தியை உங்களுக்கு சொல்லி யாராவது ஏன் தன் உயிரை தியாகம் செய்ய வேண்டும்? தெனாலிராமிடமிருந்து இதைக் கேட்ட பேரரசர் கிருஷ்ணதேவ் ராய் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் கூறினார், ஹே தெனாலிராம், எனது கட்டளையின் அர்த்தம் என்னவென்றால் இந்த பிரார்த்தனையை முறையாக கவனிக்க வேண்டும்.